புதுக்கோட்டையில் தள்ளாடும் வயதிலும் தளராமல் வளையல் விற்பனை செய்து வருகிறார் எழுபத்தைந்து வயது முதியவர். பழங்கால முறைப்படி காகித குழாய்களில் கண்ணாடி வளையல்களை அடுக்கி வைத்து அவற்றை தலையில் சுமந்தபடி தெரு தெருவாக சென்று பிழைப்பு நடத்தி வருகிறார். அது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு.
புதுக்கோட்டை மாவட்டம் பெருங்களூர் அருகே உள்ள வைத்தூர் கிராமத்தில் வசிக்கும் பலர் வளையல்கள் விற்பதை பிரதான தொழிலாக கொண்டுள்ளனர். அங்குள்ளவர்கள் கடைகள் வைத்தும் தள்ளுவண்டிகள் மூலமாகவும் வளையல்களை விற்பனை செய்து வருகின்றனர். குறிப்பாக வைத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த சன்னாசி என்ற எழுபத்தைந்து வயது முதியவர் பழங்கால முறைப்படி மின்னும் கண்ணாடி வளையல்களை காகித குழாய்களில் குவித்து ஒரு பெட்டியில் வைத்து அதனை தலையில் தூக்கிக் கொண்டு தெரு தெருவாக விற்று வருகிறார்.
வளவி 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 வளவி.
நாள் ஒன்றுக்கு சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரம் வரை கண்ணாடி வளையல்கள் உள்ள சுமார் முப்பது கிலோ எடையுள்ள மரப்பெட்டியை தலையில் சுமந்து தெரு தெருவாக சென்று வளையல்களை விற்பனை செய்து வருகிறார் சன்னாசி.
வளையல் வியாபாரம் தான். இது எழுபது வருஷமாக பார்க்குறேன். எனக்கு வயசு எழுபத்தஞ்சு ஆகுது. சின்ன பிள்ளையிலேருந்து வியாபாரம். பத்து பத்து கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டருக்கு போயிட்டு வந்துடுவேன், அவ்வளோதான். ஆமாம்.
வளையல் கண்ணாடி வளையல்னாவே ரொம்ப பிடிக்கும். இவங்கள்ட்ட கலெக்ஷன் நல்லாயிருக்கும். வரும்போது இவங்கள்ட்ட அப்பப்போ வாங்கி போட்டுக்க. போன டைம் வாங்கின வளையலே நான் அவங்கள்ட்ட இன்னும் வச்சுருக்கேன். நான் வாங்கின வளையல் நல்லாயிருக்கும், அவ்வளோதான். கண்ணாடி வளையல் போட்டுக்க ரொம்ப பிடிக்கும். வந்தாங்கன்னா வாங்குவோம். இருந்தால் மெயின் செக்ஷன் ரொம்ப வரமாட்டாங்க. எப்போயாச்சும் ஒரு தடவை வர்றப்போ அதுக்கப்புறம் நாங்கள் போய் கடை வீதியில் வாங்கிக்குவோம். வர்றப்போ உங்கள்கிட்ட வாங்கிக்கிட்டு இருந்தால் வாங்க மாட்டோம். இல்லாட்டி கை நிறைய நல்லா பிடிப்பா டைட்டாக நல்லா அழகாக போட்டு விட்டுட்டு போயிடுவாங்க.
ஆன்லைனில் வளையல் வாங்கும்போது அவை உடைந்துவிட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இவரோ சத்தத்தை வைத்தே வளையல் உடைந்திருக்கிறதா என பார்த்துவிட்டு கையில் போட்டு விடுவார் என்கிறார் புதுக்கோட்டையைச் சேர்ந்த வாடிக்கையாளர் மீனா.
இதே இதே வயசான காலத்துலையும் இருந்து விற்றுட்டு இருக்காங்க. நாங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறோம். அதெல்லாம் பாதி உடஞ்சி பாதி உடையாம அப்படி தான் வந்துகிட்ருக்கு. தாத்தா வந்து அளவு பார்த்து கரெக்டாக போட்டு விட்டு போயிடுவாங்க. நல்லா உடையாம ரொம்ப நாளைக்கு இருக்குது.
தள்ளாடும் வயதிலும் தளராமல் மன உறுதியோடு எழுபத்தைந்து வயதிலும் தெரு தெருவாக சென்று பழங்கால முறையில் வளையல்களை விற்பனை செய்து வரும் முதியவர் சன்னாசியின் உழைப்புக்கு பலரும் பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர். Sun News செய்திகளுக்காக புதுக்கோட்டை செய்தியாளர் ஷேக்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.